என்ன லட்சியம்?
உங்களோட லட்சியம் என்னவா இருக்கீங்க? லட்சியம் சொல்லுங்க.
உங்களோட வந்து வாழ்க்கை லட்சியம், வாழ்க்கை வந்து இப்ப வந்துட்டு உங்களுக்கு கடமை, கனவுகள்.
உங்களோட கனவுகள்.
கனவுகள்.
எல்லாமே அம்மா சொல்லுது.
நீங்க வந்துட்டு எங்க இப்போ நான் எனக்கு வந்து 24 வயசுங்கய்யா. 24 வயசுல நீங்க என்னெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணீங்க?
24 வயசுல படிச்சுக்கிட்டு இருந்தோம்.
படிச்சிட்டு இருந்தீங்க.
எல்லாம்
எதனால உங்களுக்கு இப்படி இந்த சர்வீஸ் மேல உங்களுக்கு
23 வயசுல வேலையில சேர்ந்துட்டேன் நான்.
11 வயசுலயா?
23.
23 வயசுல.
23லயே வேலைக்கு போயிட்டாரு.
தனியார் இதுங்கிறதுனால ட்ரான்ஸ்ஃபரே கிடையாது. இப்போ கவர்மெண்ட் இதுன்னா 3 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றிக்கிட்டு இருப்போம்.
ஆமா,
35 வருஷமும் ஒரே இடத்துல, மாறுதலே கிடையாது.
ஒரே
எந்த ப்ராப்ளமும் இல்லாம இருந்திருக்காரு.
ப்ராப்ளம் இல்லாம இருந்திருக்கீங்க. அது உங்களுக்கு இயல்பாவே வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும்னு உங்களுக்கு இயல்பாவே உங்களுக்கு தோணுன விஷயமா? உங்களுக்கு இயல்பாவே இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும்னு இயல்பாவே தோணுச்சா, இல்ல உங்களுக்கு யாராவது அது வந்து ஊக்குவிச்சாங்களா சர்வீஸ்?
தினம் அம்மா வந்து தினம் ராத்திரி சாப்பாடு இது பண்ணும்போது கேட்பாங்களா, அன்னைக்கு யாருக்கு என்ன செஞ்சாங்க, தினமும் கேட்பாங்கல்ல. இதுக்கு எந்த வருஷத்துக்கு என்ன பண்ணான்னு கேட்பாங்க.
கரெக்ட்.
ரஜினிகாந்தை பத்தி பேசுங்க.
இவங்க ரஜினிகாந்த் பத்தி, உங்க ரஜினிகாந்த் அவர்களோட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களை அவங்களோட அனுபவங்கள், அவர் வந்து உங்களை வந்துட்டு தந்தையா வந்து சொல்றாரு, அத பத்தி.
அது அமெரிக்காவில் மேனா தமிழ் அவார்டு கொடுத்தாங்களா, அதுக்கு வந்து $6.5 மில்லியன் கொடுத்தோம், 30 கோடி ரூபா.
ஆமா, ஓகே.
ஆமாம், அதை நான் அப்படியே கொடுத்துட்டோம்ல.
ம்.
அதுக்கு வந்து அவராக ஆஃபீஸுக்கு வந்தார்.
ஆ
வந்து நான் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குவேன், 1 கோடி கூட முழுசாக கொடுத்ததே கிடையாது.
ம்.
நீங்கள் 30 கோடி கொடுத்ததும் 30 பைசா கூட எடுக்காமல் அப்படியே கொடுத்துட்டீங்க அப்படின்னு நான் உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும்னா காமராஜர் அரங்கத்தில் நடத்தணும்.
நடத்துனாங்களா உங்களுக்குன்னு?
ஒரே தலைமை தாங்க. அப்பவும் பேசும்போது சொன்னார், எல்லாரும் எனக்கு அப்பா தான் இல்லை, அதனால ஐயாவை அப்பாவை தத்தெடுத்துக்கிடுவேன் அப்படின்னு அந்த பாராட்டு விழாவில் பேச.
ம். ஆ பேசினாரு. 30 கோடி நீங்க வந்து கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயம்.
இல்லை, ஒன்று வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம்.
இந்த காலத்துல எல்லாம் யாரு எப்படி பண்ணுவான்னு தெரியல.
ஆமாம்,
இல்ல யாருமே அப்படிலாம் அப்படி பண்ணது நான் அந்த மாதிரி பார்த்து உங்களை தவிர யாரும் பார்த்தது இல்லை அந்த மாதிரி பண்ணி.
இல்லை இல்லை, நீங்கள் எனக்கு வந்து உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூணு தான் அத்தியாவசிய தேவை.
கரெக்ட்.
இந்த மூணு நிறைவாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் கொடுத்துடலாமா, அதில் என்ன கஷ்டம் இருக்கு?
நீங்க சிம்பிளா நீங்க சாதாரணமா சொல்லிடுறீங்க, உங்களுக்கு சாதாரணமா இருக்கு இந்த விஷயம். ஆனா நிறைய பேருக்கு அது வந்து பண்ண மத்த, அதாவது உணவு உடை கூட கொடுத்துருவாங்க, இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பெரிய விஷயம். கொடுக்க மாட்டாரு.
இல்லை, பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு. உன்னுடைய அடிப்படை தேவைகள் பூரா பூர்த்தியாக இருந்ததுன்னா அதோடு போகிறோம் அப்படிங்கிற ஒரு
போதும் என்ற மனம். இதுதான் வரமாட்டேங்குது நிறைய பேர். நிறைய பேருக்கு இல்ல, எல்லாரும் குறைஞ்சது எல்லாருக்குமே. உங்களால நீங்க வந்து ரொம்ப ஒரு இன்ஸ்பைரிங்கா இருக்கீங்க. இப்ப எனக்கே உங்களை பார்த்துட்டு நாளைக்கு வந்துட்டு சரி
அதே சொல்லியிருக்கிறாங்களா, ஆசைக்கு ஒரு அளவில் என்ன உலகமெல்லாம் கட்டி ஆண்டாலும் கடலை முழுக்கும் கட்டி ஆடணும்னு வரும், ஆசைக்கு ஒரு அளவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆசைக்கு ஒரு அளவில்லை. உங்களை மாதிரி எல்லாருமே இருந்துட்டா வந்து நாளைக்கு வந்து பிரச்சனையே இருக்காது போல இருக்கு.
உலக போரே நடக்காது.
உலக போரே நடக்காது.
ஆமாம், அவங்களும் சந்தோஷமா இருக்கலாம்.
எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமாம், எதுக்கு தேவையில்லாத ஆசையெல்லாம் இருக்கு?
இது ரொம்ப லைக் இந்த மாதிரிலாம் நீங்க மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த பண்ணது, இந்த மாதிரிலாம் பண்றது, மக்களுக்கு சேவை பண்றதுல இருந்து எல்லாமே.
அமெரிக்கா பிரிட்டன்ல சார்ல்ஸ் இருக்கார்ல, அவரை பத்தி கேளு.
ஆமா, பிரிட்டன் சார்ல்ஸ்.
பிரிட்டன்ல
ஆசை பேராசைங்கிறது பணத்தினுடைய அளவுக்கு கூட கிடையாது. இப்போ இவர் ஒரு ரெஸ்ட் வாட்ச் கட்டியிருந்தாருன்னா இவர் வந்து பேராசைக்காரர்.
ஓகே.
வாட்சினுடைய பயன்பாடு என்ன, மணி என்ன, இப்போ என்ன மணி என்னன்னு பார்க்கறது, அது இந்த செல்லுலேயே இருக்கு.
மணி என்னன்னு காமிக்கிறதுக்கு தான்
ஆ
செல்லுல.
எப்போனாலும் பண்ணுறது இல்லை.
ஓ, இது வாட்ச் வேஸ்ட்.
இப்போ செல்லு வச்சிருக்கவருக்கு ரெஸ்ட் வாட்ச் கட்டினா அவர் பேராசைக்காரர். அதுக்கு லட்சம் கோடி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நமக்கு தேவையில்லாத எதையுமே வச்சுக்கிறது.
இது நல்லா இருக்கே அது இந்த பாயிண்ட்.
பிரிட்டன் பிரதமர் சார்ல்ஸ் இருக்கார்ல, இளவரசர், அது அவரு ஃப்ரெண்டு. அதை பத்தி சொல்லு, அவர் சொல்லு.
பிரிட்டன் இளவரசர் வந்து உங்க ஃப்ரெண்டுங்களா ஐயா? பிரிட்டன் இளவரசர் சார்ல்ஸ்,
அது
பிரிட்டன் அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பிரிட்டன் இளவரசர்.
நீங்க போயிருந்தீங்க இல்லைங்க, அங்க நடந்ததை சொல்லுங்க.
ஏதோ ஒரு இதுக்கு அங்கே Cambridge University,
Cambridge University.
most notable intellectual இன் the வேர்ல்டுன்னு award கொடுத்தாங்க.
ஓகே.
அதுக்கு வந்து அவர் வந்து கௌரவ தலைவர். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு சார்லஸ் வந்து ஆனரரி பிரசிடென்ட்.
ஓ,
இதெல்லாம் பெரிய விஷயம்.
அந்த முறையில் அவர்
ஆமா.
வாழ்த்துக்கள்.
இப்ப உங்களை மாதிரி நாங்களும் இப்ப வந்துட்டு சேவை பண்ணணும்னா நாங்க என்ன பண்ணணும்? இப்ப உங்களை மாதிரி நாங்க யோசிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யோசிக்கணும்னா என்னெல்லாம் பண்ணணும்?
எந்த அவார்டுக்கும் நான் முயற்சி பண்ணதே கிடையாது.
ஆமா. ஆனா நீங்க இது வரைக்கும் எத்தனை அவார்டு வாங்கியிருப்பீங்களா?
அமெரிக்காவில்
அது கணக்கிலே கிடையாது.
கணக்கே இல்லாத அளவுக்கு அவார்டு வாங்கியிருக்கீங்க. இப்ப ரீசெண்டா நீங்க இந்த
அது ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு அது எவ்வளவோ கொடுத்துருக்காங்க.
ஆமா, இப்ப ரீசெண்டா நீங்க பிஹைண்ட் வுட்ஸ் அந்த இதுல இது பார்த்தேன் நானு.
அதில் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவில் man of the millennium,
பிகினர்ஸ் பார்த்தியா?
எது?
man of the millennium, 1000 ஆண்டுகளில் சிறந்த மனிதர்.
Man of the millennium. ஆமா.
நான் அதைத்தான் சொன்னது, கேட்டுக்க.
அப்புறம் Cambridge University most notable intellectual in the world.
Okay.
அப்புறம் ஐநா சபை outstanding people of the 20th century.
ஐநா சபையில Outstanding people. Okay. இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமா
இதெல்லாம் போய் மைக்
மூணு இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய
பெரிய அவார்டு. இந்தியால பத்மஸ்ரீ. இந்தியால
இந்தியாவில் பத்மஸ்ரீ.
இந்த 20ஆம் நூற்றாண்டில் ஐநா சபை 20 பேருக்கு வந்து கொடுத்தாங்க outstanding people of the 20th century பல்வேறு துறைகளில்.
ம் ம்
அதில் எனக்கு வந்து சமூக சேவைக்கு வந்து கொடுத்தாங்க.
ம்
அதில் ஒரு இது என்னன்னா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லா நாடுகள்லையும் இது பண்ணாங்க 20 பேர். ஆசியாவில் நான் ஒருத்தன் தான்.
ஏசியாலே நீங்க ஒருத்தர் மட்டும்தான்.
ம்.
ஏசியா கண்டத்தில் நான் ஒருத்தன் தான். அமெரிக்காவில் 4 பேர், ஆப்பிரிக்காவில் ஒருத்தர், ஆஸ்திரேலியாவில் ஒருத்தர், ஆசியாவில்.
இவர் மட்டும்தான்.
நீங்க மட்டும்.
இவரு அப்துல் கலாம் ஐயா, அன்னை மதர் தெரசா, இவர் இறந்து போனாரு, இந்தியாவிலே டாப்பஸ்ட் பிசினஸ் மேன்.
ஆமா.
அப்பா, பிரியா ஃபோன் பண்ணா.